தூத்துக்குடி மறைமாவட்டம் ஆனைகுளம் பங்கைச் சேர்ந்த பண்டாரக்குளம் பாரத பாதுகாவலர் புனித தோமையார் ஆலய 98வது ஆண்டு திருவிழா ஜூன் மாதம் 24ஆம் தேதி கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது. முதல் நாள் திருவிழாவை முன்னிட்டு காலை 6 மணிக்கு திருப்பயணம் நடைபெற்றது. அன்றைய தினத்தை வள்ளியூர் வாழ் நம் ஊர் மக்கள், மண்ணின் அருட்தந்தையர்கள், மண்ணின் அருட்சகோதரிகள் சிறப்பித்தனர். திருவிளக்கை ஏ. திருச்செல்வன் ஏற்றி வைத்து திருவிழா திருப்பலியை துவக்கி வைத்தார். காலை 6:15 மணிக்கு பங்குத்தந்தை அருட்தந்தை எஸ். கஸ்பார் அடிகள் மற்றும் மண்ணின் மைந்தர் மும்பை உயர் மறைமாவட்ட அருட்தந்தை ஆர். ஞானஜோதி அடிகள் ஆகியோர் திருப்பலி நிறைவேற்றினர். மாலை 6:30 மணிக்கு மண்ணின் மைந்தர் ஆர். ஞானஜோதி அடிகள் தலைமை ஏற்று திருக்கொடியை அர்ச்சித்து ஏற்றி வைத்தார். மேளதாளம் முழங்க வான வேடிக்கையுடன் இறை மக்கள் கரகோஷத்துடன் கொடி ஏற்றி வைக்கப்பட்டது. இறைமக்கள் மலர்கள் தூவியும் பலூன்களை ஆகாயத்தில் பறக்கவிட்டும் தங்கள் உற்சாகத்தை வெளிப்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து திசையன்விளை பங்குத்தந்தை அருட்தந்தை டக்ளஸ் அடிகளார் மறையுரை வழங்கினார். புனித தோமையாரின் இந்திய வருகை என்ற அருட்சிந்தனையை கருவாக கொண்டு ஆற்றிய மறையுரையில் புனித தோமையாரின் இறை பணியை அன்றில் பறவையின் செயல்பாட்டுடன் ஒப்பிட்டு, என் ஆண்டவரே என் தேவனே என்ற விசுவாச அறிக்கையுடன் மறைசாட்சியாக மரித்து சென்னை சாந்தோம் பகுதியில் தோமையார் நல்லடக்கம் செய்யப்பட்டதை நினைவு கூர்ந்தார். மண்ணின் மைந்தர் எம். தாமஸ் அடிகளார் நற்கருணை ஆசீர் வழங்கினார். திருவிழா நிகழ்ச்சியில் பாடல் குழுவினரின் பக்தி பாடல்கள் சிறப்பாக இருந்தது. திருவிழாவை முன்னிட்டு ஆலய கோபுரம், கோவில் வளாகம் மின் விளக்கு மற்றும் தோரணங்களால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. மறையுரை ஆற்றிய திசையன்விளை பங்கு தந்தை அருட்தந்தை டக்ளஸ் அடிகளாருக்கு ஆலய தர்மகர்த்தா ஆர். செல்லத்துரை பொன்னாடை அணிவித்து கௌரவித்தார். மண்ணின் மைந்தர்கள் அருட்தந்தையர் எம். தாமஸ் அடிகளார் மற்றும் ஆர். ஞானஜோதி அடிகளார் ஆகியோருக்கு பங்கு தந்தை கஸ்பார் அடிகளார் பாராட்டு தெரிவித்தார். இரவு 8:30 மணிக்கு வள்ளியூர் வாழ் நம் ஊர் மக்கள் சார்பில் அன்பின் அசன விருந்து நடைபெற்றது.
திருவிழா நிகழ்ச்சிகளில் இறைமக்கள் பங்கேற்று புனிதரின் வழியாக இறைவனின் அருள் ஆசீர் பெற்று சென்றனர். திருவிழா நிகழ்ச்சி ஏற்பாடுகளை அருட்தந்தை எஸ். கஸ்பார் சிஎம், ஆலய தர்மகர்த்தா ஆர். அந்தோணி செல்லத்துரை, ஆலய நிர்வாகிகள் மற்றும் பண்டாரக்குளம் இறை மக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.